மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களே இருந்திருக்கணும். ஆனா அத முதல்வரா மாத்துனது நம்ம.
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நட்ரோட்ல வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க அரசு ஊழியர்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த congress கட்சிக்காரவங்க ரொம்ப கேவலமா இறங்க தொடங்கியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட காலில் விழுந்து, ஐயா ஐயா எங்க பப்பு ஐயாவுக்கு ஒரு நாள் பிரதமராக வாய்ப்பு கொடுங்க ஐயா, ப்ளீஸ்யா, அவர் இனிமே காலம் ஃபுல்லாக தேற மாட்டார் போல இருக்கியா, ஜெயிக்கவே மாட்டார் போல இருக்கியா, ஒரு நாளாவது வாய்ப்பு கொடுங்க ஐயா, அவர் கடைசியா அந்த ஆசையாவது பிரதமர் அப்படிங்கிற ஆசையாவது தீர்த்துக்கிட்டுமையா அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட காலில் விழுந்து கெஞ்சுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி தாங்க பேசியிருக்காங்க. சமீபத்தில் அரசியல் சாசன விழா நடந்துச்சுல, அதுல congress கட்சியோட பொம்மை தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. மல்லிகார்ஜுன கார்கே ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சாலும் சரி, பின்னாடி எடுத்து வச்சாலும் சரி, திரும்பினாலும் சரி, வாயை திறந்தாலும் சரி, அது ஒட்டுமொத்தமாக பப்பு ராகுலோட வார்த்தைக்கு இணங்க தான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எப்படி பொம்மை பிரதமராக வந்து மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தாரோ, சோனியா காந்தி என்ன சொன்னாலும் தலையாட்டுவாங்களோ, அதே மாதிரி தான் இப்போ மல்லிகார்ஜுன கார்கே இருந்துட்டு இருக்காப்ல ராகுல் காந்திக்கு ஊதுகுழலா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு evm மிஷின் மேல நம்பிக்கையே கிடையாதுப்பா, நம்பிக்கையே கிடையாது. இனிமேல் தேர்தல் வந்து evm மிஷின்ல நடக்கக்கூடாதுப்பா, நடக்கவே கூடாதுப்பா. சரி, அதுக்காக என்னையா பண்ண போறீங்க? நீதிமன்றம் போக போறீங்களா? கிடையவே கிடையாது. மக்களை குழப்பறதுக்காக நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ண போறாங்களாம். யோ, இது எந்த வகையிலையா நியாயம்? உங்களுக்கு evm மீது வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா, evm பிடிக்கலன்னா நேராக கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே. இந்த evm மிஷினை யார் கொண்டு வந்தது? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தாரா, இல்லை வாஜ்பாய் கொண்டு வந்தாங்களா? இதே congress அரசாங்கம் தான் evm வந்து கொண்டு வந்தாங்க, அவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ எல்லா மாநிலங்களையும் மக்களோட ஆதரவு இல்லை, புரட்டி எடுத்து தூக்கி எறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். ஆனால் evm evm அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்போ கேரளாவை எடுத்துக்கோங்க, கேரளாவில் அங்கே பிஜேபியாக வெற்றி பெற்றது ரெண்டாவது முறை, பிஜேபி வெற்றி பெறலையே. அங்கே வந்து கம்யூனிஸ்ட் தான் ரெண்டு முறையும் அரசாங்கத்தை அமைச்சிருக்கு. காங்கிரஸை புறமுதுகிட்டு ஓட வச்சிருக்காங்க. அங்கே evm பற்றி பேச வேண்டியதானே, பேச மாட்டாங்க. இவங்களுக்கு மகாராஷ்டிராவில் இன்னைக்கு பலத்த அடி விழுந்தோடனே எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கல. அதனால இன்னைக்கு குயாமையா குயாமையான்னு கத்திட்டு இருக்காங்க. ஆனா நீதிமன்றத்துக்கும் போக மாட்டாங்க. நீதிமன்றத்துக்கு போனா அங்க செருப்படி சாணி அடி விழும். இப்ப ஏற்கனவே விழுந்திருக்கு. இந்த congress போர்வை போத்திய சமூக ஆர்வலர்கள் ஒரு சிலர் வந்து evm மிஷினை ஒழிக்கணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு சரியான கொட்டை மண்டையில நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டி அனுப்பியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, சிலருக்கு தேர்தலில் வெற்றி பெறும் போது evm மிஷின் சிறப்பாக இருக்கிறதா தெரிகிறதாகவும், தேர்தலில் தோத்துட்டாங்கன்னா evm மிஷின்ல மோசடி நடந்ததாக அவங்களுக்கு தெரிகிறதாகவும் சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு கோர்ட்டு சரியான கொட்டை வச்சு அனுப்பி விட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய விடியல் ஆட்சிக்கு மக்கள் வந்து இன்னைக்கு கண்ணா பின்னான்னு காரி துப்பி சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லா ஏரியாலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்தாத டிபார்ட்மெண்ட் இல்லை. அதுலேயும் குறிப்பாக 2021 தேர்தலில் அரசு ஊழியர்கள் எல்லாமே அப்பா ஸ்டாலின் ஐயா தான்ப்பா வரணும், அவர் வந்தாதான் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும்பா அப்படின்னு கண்ணா மூடிட்டு குத்துனாங்க, கண்ணா மூடிட்டு குத்துனாங்க. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி எப்பா இந்த ஆட்சியே வேண்டாம் அப்பான்னு கண்ணீர் மல்க இன்னைக்கு கதறிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஊழியர் நட்ரோட்ல வச்சு ஸ்டாலின் அவர்களை கிளி கிளின்னு கிழிக்கிற ஒரு வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. நீங்களே பாருங்க.
ஸ்டாலின் அவர்களே கெத்தா இருக்குல்ல இல்லையா? நாம தான் செஞ்சோம். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களே இருந்திருக்கணும். ஆனா அத முதல்வரா மாத்துனது நம்ம இல்லையா? ஒருவேளை எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களாக இருந்திருந்தா இன்னைக்கு உங்களுக்கு 4 நாளுக்கு ஒருக்கா 40 அறிக்கை வந்திருக்கும். சிபிஎஸ்க்கு வந்திருக்கும், டிஏக்கு வந்திருக்கும், சரண்டருக்கு வந்திருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு அறிக்கை வேற வந்திருக்கும். இது பத்தாதுன்னு உலக வங்கிய பூரா உலகத்துல உச்சாணிய வச்சுட்டு வந்தாரு பாருங்க நம்ம நிதியமைச்சர். அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா, அவரை நம்ம டோட்டலா மிஸ் பண்ணிட்டோம். இவங்க எதிர்கட்சியில இருந்திருந்தாங்கன்னா அவர் உங்களை பார்த்து என்ன சொல்லிருப்பாரு தெரியுமா? நீங்க ஒரு ஜிபிஎஃப் கிடையாதுங்க, 2 ஜிபிஎஃப்க்கு நீங்க எலிஜிபிள், நீங்க வாங்கிடலாம், உங்களுக்கு நான் போட்டு தரேன் பாருங்க கணக்குன்னு நீங்க அந்த ஆள் கொடுத்திருப்பாரு. நாம அதை வாங்கிட்டு அந்த ஆளை கொண்டு போய் அரசவையில உட்கார வச்சிருக்கணும். இப்ப பண்ண தப்பு இப்ப ஒண்ணும் இல்ல, பிப்பிலிக்கா பிப்பாளி போயிட்டு வா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் நாம செஞ்ச தப்பு இல்லையா? அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்திருந்தா ஒருவேளை நம்மளுடைய அறிக்கைகள் எல்லாம் நல்லபடியாக இருந்திருக்கும். இன்னைக்கு நம்மள சந்திச்சிருப்பாரு ஸ்டாலின் அவர்கள், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? அதோட கொடுமை என்னன்னா, காலையில ஆட்டி வச்சுட்டு வந்த மாவு வேற புளிக்கல. நான் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது சட்னி அரைக்கவா இந்த சட்னியான்னு யோசிச்சுட்டு இருக்க பட்சத்துல இது வேற கிடைக்கலையேன்னு இந்த போராட்டத்துக்கு வேற ஒரு பொம்பளை புள்ள எவ்வளவுதாயா சமாளிக்கிறது? நானும் தெரியாம தான் சொல்றேன். ஒரு விஷயத்துல இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி தெரியுமா? இப்ப சிரிச்சீங்கல்ல, வடிவேலு காமெடி தான். நம்ம என்ன காமெடி அப்படின்னா, ஒரு பஞ்சாயத்து நடத்துறாங்கல்ல, பொண்ண கைய பிடிச்சிருக்கியா? ஆமா ஆமா, சரியா சொல்லணும் ஐயா, நான் சரியா சொல்லணும். என்ன கைய பிடிச்சிருக்கியா? இப்ப நம்ம அதான் கேக்குறோம், புரியுதா? ஐயா டிஏ வேணும். என்ன டிஏ வேணும்? ஐயா அகவலப்படை வேணும். என்ன அகவலப்படை வேணும்? நான் சரியா சொல்லணும் ஐயா. ஐயா சிபிஎஸ் வேணும். என்ன சிபிஎஸ்? அந்த வார்த்தை எனக்கு பிடிக்காது. இதுதான் நம்ம நிலைமை, இதுதான் உண்மை. இதை மாற்றி எழுத வேண்டிய பொறுப்பு நம்ம கையில இருக்கு. அதோட கொடுமை என்ன, எனக்கு 2 நாளுக்கு முன்னாடி அகவலைப்படி அறிவிச்சோடனே மக்கள் ரொம்ப புலகாங்கி அடைஞ்சிட்டாங்க. ஒண்ணுமே கிடையாது அதுல, நம்ம உரிமைங்க அது. நம்ம கேக்க நம்ம கொடுத்து ஆகணும் அந்த ஆளு. இதுல இவங்க எல்லாம் அறிவிச்சு எனக்கு என்ன பயம் வந்துச்சுன்னா, நன்றி அறிவிப்பு மாநாடு ஒண்ணு நடத்திக்குவாங்களோ நானே பயந்தேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் ஹிந்துக்கள் மீதான தாக்குதல் மீண்டும் அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக ஹிந்துக்களை ஒருங்கிணைச்சு போராட்டத்தை முன்னெடுத்த சுவாமி சின்மாயி கிருஷ்ணதாஸ் பிரபு அவர்களை பங்களாதேஷோட அடிப்படைவாத அரசாங்கம் கைது பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் கடுமையான எதிர்ப்பை இதுக்கு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஏன்னா பங்களாதேஷில் இந்துக்கள் அங்கங்கேயா இருந்துட்டு இருக்கவங்களெல்லாம் இந்துக்கள் அடிபடுறாங்க, நீங்க போராடணும் அப்படின்னு போராட்டத்தை முன்னெடுத்து முன்னெடுத்து வழி நடத்தினாரு. அவரை இன்னைக்கு கைது பண்ணி அவரை அடக்கி ஒடுக்கிட்டா இந்துக்களோட வாய்ஸ் அடக்கிடலாம் அப்படின்னு பங்களாதேஷ் அரசாங்கம் நினைக்குது. ஏன்னா இங்க எல்லாம் வந்து பயங்கரமா அவங்க பேசுறாங்க. இங்க இருக்கிற ஆளுங்கெல்லாம் ஐயோ இங்க சிறுபான்மையர் பாதிக்கப்படுறாங்க அப்படி இப்படின்னு நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனா பங்களாதேஷ்ல இருக்கிற சிறுபான்மை இந்துக்களுக்கும் பாகிஸ்தான்ல இருக்கிற சிறுபான்மை இந்துக்களை பத்தியும் எவனுமே பேசுறது இல்ல. பாகிஸ்தான் சுதந்திரம் அடையல கிட்டத்தட்ட ஒரு 20-30 விழுக்காடு இந்துக்கள் அங்க இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வெறும் 2% 1% இந்துக்களா குறைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்துக்களுக்கு எதிராக வன்முறைகள் எல்லா நாட்டிலும் நடக்குது. ஆனா பங்களாதேஷில் இருக்கிற சிறுபான்மை இந்துக்கள் மீதோ பாகிஸ்தான்ல இருக்கிற சிறுபான்மை இந்துக்கள் மீதோ தாக்குதல் நடந்தா இங்க இருக்கிற நடுநிலை பேசுறவன் நாங்க சிறுபான்மைக்கு ஆதரவா இருக்கிறேன்னு சொல்றவன்லாம் எவனுமே வாயை திறக்க மாட்டான். அதை எனக்கு பவன் கல்யாண் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காரு, அந்த உண்மையை வெளிப்படுத்தியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலஸ்தீன நாட்டில் இருக்கும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்தியாவில் இருக்கும் கட்சிகள் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறது. ஆனால் பங்களாதேஷில் இருக்கும் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த கட்சியும் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறது கிடையாது அப்படிங்கிறத பவன் கல்யாண் சும்மா பிச்சு உதறி இருக்காரு.
Happens in Palestine, an entire ecosystem will echo their pain, whatever is happening. But when it happens in Bangladesh, no one responds. That's how.
இந்த பங்களாதேஷ் இந்துக்கள் மீதான தாக்குதலுக்கு இந்தியாவும் பயங்கரமான பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு அழுத்தங்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா இப்ப ஐபிஎல் ஏலம் நடந்துச்சுல்ல, அந்த ஐபிஎல் ஏலத்துல எந்த ஐபிஎல் டீமோட ஓனரும் பங்களாதேஷ் பிளேயரை கன்சிடர் கூட பண்ணல, அவங்கள ஏலத்திலே எடுக்கல. இதற்கு பின்னாடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அமித்ஷாவோட ஒரு உத்தரவு, மறைமுக உத்தரவே போட்டிருக்காரு. அப்பா யாருமே வந்து பங்களாதேஷ் பிளேயரை வந்து ஏலத்தில் எடுக்கவே கூடாது, அதன் மூலமாக அவங்களுக்கு பகிரங்கமாக எதிர்ப்பை நம்ம பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது அமித்ஷா அவர்களுடைய உத்தரவாக இருக்கு அப்படின்னு நிறைய செய்திகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. எது எப்படியோ உலகத்தில் இருக்கிற எந்த மூலையில இந்துக்கள் இருந்தாலும் அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி பண்ண வேண்டிய இடத்துல ஒவ்வொரு இந்தியாவில் உள்ள இந்துக்களுக்கும் கடமை இருக்கு, இந்திய அரசாங்கத்துக்கும் கடமை இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திராவிட யூடியூப் சேனல்கள், திராவிட சித்தாந்தவாதிகள் எல்லாமே பயங்கரமா இப்ப கதறிட்டு இருக்காங்க. திமுக தலைமைக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. எப்பா தமிழகத்தில் பிஜேபி பயங்கரமா வளர்ந்துட்டு இருக்கு, நீங்க அசால்ட்டா இருந்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக வாங்கினதுக்கு பகுதிக்கு பகுதி வாக்குகள் வந்து பிஜேபி வாங்கியிருக்கு. இது எந்த காலகட்டத்திலும் இந்த மாதிரி அவங்க வாக்கு வாங்கினது கிடையாது. வளர்ந்துட்டு இருக்காங்கப்பா, ஒழுங்கா இருந்துக்கோங்கப்பா அப்படின்னு சமீபத்தில் ஒரு திராவிட யூடியூப்காரன் கதறு கதறுன்னு கதறி இருக்கான். அந்த வீடியோ கூட செம வைரலாக போயிட்டு இருக்கு.
திமுக வாங்கியிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஓட்டு எண்ணிக்கையில் 51% ஓட்டுகளை பிஜேபி வாங்கியிருக்காங்க. அதாவது டிஎம்கே உடைய பாதிக்கு பாதி ஓட்டுகள்ங்கிறது பிஜேபி கொடுத்திருக்கு.
ஏன்னா திராவிட நாங்களாம் திராவிட சித்தாந்தவாதிகள் அப்படின்னு பிஜேபிக்கு எதிராக அவதூறு பரப்பின நடிகர்களோட நிலைமையை கூட சுட்டி காட்டுறாங்க. எப்பா இந்த கங்குவாவை நொங்குவாவை ஆக்குனதுல முக்காவாசி பங்கு பிஜேபிக்காரங்களோட பங்கா இருக்கு, ஆனால் நீங்க சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு திராவிட சித்தாந்தவாதிகள் இன்னைக்கு கதறதை கேட்கல உண்மையிலே செம மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்ததிலிருந்து இங்க இருந்த கட்சிகள்லாம் சொன்னது, எப்பா சந்திரபாபு நாயுடு வந்து கூட்டணி விட்டு விலக போறாருப்பா, அவ்வளவுதான், பிஜேபி அரசாங்கம் இன்னும் ஒரு 6 மாசம் கூட போகாதுப்பா அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இவனுங்க பேச பேச இந்த கூட்டணி மிகப்பெரிய ஸ்ட்ராங்கா மாறிட்டு இருக்கு. அதற்கு சிறந்த உதாரணம் சமீபத்தில் சந்திரபாபு நாயுடு, ஆந்திராவோட சிஎம் இருக்க சந்திரபாபு நாயுடு கொடுத்த ஒரு பேட்டி தான். என்ன சொல்லியிருக்காருன்னா, 2024ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழா முடிந்த உடனே அதில் கலந்து கொண்ட முடிந்த உடனே நாங்கள் வீட்டுக்கு வருவோம்னு நினைச்சோம். ஆனால் விழா முடிந்த பிறகு மீட்டிங் நடத்தி 4 மணி நேரம் அனைவரோட கருத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டார். இது மிகப்பெரிய தலைமை பண்பு. 2029ஆம் ஆண்டு தேர்தலை சந்திக்க பிரதமர் இப்போதே தயாராகிவிட்டார் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு 2029 தேர்தலுக்கு கூட்டணிக்கு இப்பவே வந்து அவர் அடித்தளத்தை போட்டார். இப்போ இங்க இருக்கிற திருமாவளவனா இருக்கட்டும், உண்டியலா இருக்கட்டும், எல்லாம் கத்துனாங்கல்ல, எப்ப அந்த கூட்டணி முறிய போகுது அப்படின்னு, அவனுங்கெல்லாம் எங்க கொண்டு மூஞ்சிய வச்சுக்குவாங்க அப்படின்னு பிஜேபி ஆதரவாளர்கள் இன்னைக்கு ரிப்ளேவா சரியான பதிலடி கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசியல் சாசன விழாவில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியலமைப்பின் பலத்தால் தான் இன்று ஜம்மு காஷ்மீரில் அம்பேத்கர் அவருடைய அரசியலமைப்பு முழுமையாக இன்னைக்கு அங்க வந்து செயல்படுத்த முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஜம்மு காஷ்மீரில் முதல் முறையாக அரசியலமைப்பு தினம் இன்னைக்கு கொண்டாடப்பட்டிருக்கு. ஏன்னா 370 ஆர்டிக்கிளை தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறம் அங்க தனியா எப்பா எனக்கு தனி நாடுப்பா, நாங்க தனி சட்டம்பா அப்படின்னு அங்க எவனுமே சொல்ல முடியாது. இந்தியா நாடாளுமன்றத்தில் என்ன சட்டமோ அதுதான் காஷ்மீர் முறை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதிப்படுத்தி காட்டியிருக்காரு. ஆனா அம்பேத்கரை கொண்டாடுறோம், அம்பேத்கர் எங்களுடைய யார் தெரியுமா அப்படின்னு சொல்ற எவருமே இதை பத்தி பாராட்டவும் இல்லை. அதுக்கு மாறா 370 ஆர்டிக்கல் எடுத்ததுக்கு எதிராக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி, நம்ம முதலமைச்சர் வந்து அந்த செய்தியை வெளியிட்டிருக்காரு. உண்மையில அதை படிக்கல எல்லாருமே வாய் விட்டு சிரிச்சிருவீங்க. இந்த ஒரு செய்தியை பார்த்து இந்த பதிவை முடிச்சுக்கலாம். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானது தமிழக காவல்துறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே அப்படி இருந்துச்சு.
திமுக ஆட்சிக்கு முன்னாடி அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவங்களோட காவல்துறையோட பல்லையெல்லாம் பிடுங்கிட்டாங்க போல இருக்கு. எந்த நடவடிக்கையும் இல்லைங்க, எந்த நடவடிக்கையும் இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை கொலை நடந்துட்டு இருக்கு. அத்தனைக்கும் மேலங்க சமீபத்தில் ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், வேங்கைவயல் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் வந்து எவனோ மனித மிருகம் அவங்க அந்த மனித கழிவை வந்து கலந்தாங்க. அதுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கலங்க. ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக காவல்துறையை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரான்னு தெரியல. ஏன்னா இவங்களுடைய அரசாங்கம் ஓடுறதே முழுக்க முழுக்க விளம்பரத்தின் பேரால் தான். முழுக்க முழுக்க வாய் மட்டும்தான் அசையும், வேற எந்த செயல்பாடுகளும் இருக்காது. இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.